கொக்கைன் பார்ட்டியில் உதயநிதி! ரெட் ஜெயன்ட் மூவிஸின் நள்ளிரவு பார்ட்டியில் நடந்த போதை ஆட்டம். நடிகர் கிருஷ்ணா கொடுத்த வாக்குமூலத்தில் வெளியான திடுக்கிடும் தகவல். கமல், விஜய், தனுஷுக்கு வரப்போகும் சிக்கல். வணக்கம் நண்பர்களே. திமுகவின் அயலக அணி செயலாளராக இருந்த ஜாஃபர் சாதிக் உள்நாடு வெளிநாடு என ஏராளமான போதைப் பொருட்களை கடத்தி விற்பனை செய்தவர். அதோடு அவரது பின்னணியில் திமுகவின் பல முக்கிய புள்ளிகளுக்கு நேரடி தொடர்பில் இருந்ததாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கூறினார்கள். இதன் காரணமாக அந்த விசாரணையில் உதயநிதியும் கொண்டு வரப்பட்டார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரை எப்படியோ காப்பாற்றி விட்டார்கள். அதோடு உதயநிதி நடத்திய திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு ஜாஃபர் சாதிக் மிகப்பெரிய அளவில் பணம் கொடுத்திருக்கிறார். அவரது வங்கி கணக்கிலிருந்து உதயநிதி கணக்குக்கு பணம் வந்த தகவல்களையும் வெளியிட்டார்கள். என்றாலும் அதோடு விவகாரத்தை எப்படியோ மூடி மறைத்து விட்டார்கள். இந்த நிலையில் தற்போது அதிமுகவை சேர்ந்த சாந்த் என்கிற நபர் தமிழ் திரையுலகில் கொக்கைன் என்கிற போதைப் பொருளை சப்ளை செய்து வந்ததாக போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவரது வாட்ஸ்அப்பில் கிடைத்த தகவல் அடிப்படையில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் தற்போது இன்னொரு நடிகர் கிருஷ்ணாவும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் அவரிடத்தில் நேற்று நடைபெற்ற விசாரணையின் போது தமிழ் திரையுலகை சார்ந்த பல முன்னணி நடிகர்களின் பெயரை அவர் சொல்லி இருப்பதாக திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ரெட் ஜெயன்ட் மூவிஸ் நடத்தியுள்ள நள்ளிரவு பார்ட்டியில் தான் பங்கு பெற்றதாகவும் அப்போது இந்த கொக்கைன் என்கிற போதைப் பொருள் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டதாகவும் கூறியிருக்கிறார். அந்த பார்ட்டியின் போது உதயநிதி உள்பட நடிகர் அதர்வா, டைரக்டர் அமீர் உள்ளிட்ட பலரும் இடம்பெற்றதாகவும் கூறியுள்ளார்கள். அதோடு உதயநிதியின் பெயரையும் அவர் குறிப்பிட்ட போதும் காவல்துறை அவரது பெயரை வெளியிடவில்லை. இதில் சம்பந்தப்பட்ட திமுக புள்ளிகளே அப்படியே மடைமாற்றம் செய்துவிட்டு அதிமுகவுக்கு தொடர்புடையவர்கள் மற்றும் சினிமா நடிகர்களை பட்டியல் போட்டு காவல்துறையினர் தகவல் வெளியிட்டு வருகிறார்கள். அதோடு ஸ்ரீகாந்திடம் நடைபெற்ற விசாரணையில் நடிகர் கமல்ஹாசன், விஜய், தனுஷ் போன்ற திரையுலகில் பலரும் இந்த கொக்கைன் பயன்படுத்துவதை வாடிக்கையாக வைத்துள்ளார்கள். இது இல்லாமல் கோலிவுட்டில் பார்ட்டிகளை நடைபெறுவதில்லை என்றும் சொல்லி ஒட்டுமொத்த தமிழ் சினிமா நடிகர் நடிகைகளுக்கும் ஆப்பு வைத்துள்ளார். ஆனால் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா என்கிற நடிகர்கள் கொடுத்த வாக்குமூலத்தில் பெரும்பாலான முன்னணி நடிகர் நடிகைகள் சிக்கி இருப்பதாக தகவல் வெளியில் வந்ததும் உடனடியாக திமுக தரப்பு காவல்துறையை தொடர்பு கொண்டு திமுகவுக்கு ஆதரவான நடிகர்களின் பெயரை வெளியிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்களாம். அதன் காரணமாகவே தற்போது கமல்ஹாசன், தனுஷ் போன்றவர்கள் இந்த பட்டியலில் இடம்பெறவில்லை. யாரெல்லாம் தங்களுக்கு சம்பந்தமில்லாத நடிகர்களாக இருக்கிறார்களோ அவர்களை தூக்கி வந்து விசாரணை நடத்த உத்தரவு போட்டுள்ளார்கள். அதனால் சரியான ஆதாரம் கிடைக்கும் போது இந்த கொக்கைன் விவகாரத்தில் விஜயும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. ஆனால் பார்ட்டிகளில் கலந்து கொண்டாலும் விஜய் கொக்கைன் எடுத்துக்கொண்டாரா என்பது விசாரணை பரிசோதனையில்தான் தெரிய வரும்.
மேலும் தமிழ் திரையுலகில் உதயநிதியின் நெட்வொர்க் மிகப்பெரிய அளவில் செயல்பட்டு வருகிறது. தற்போது தமிழக திரையுலகமே அவரது கையில் தான் உள்ளது. இந்த நிலையில் சினிமாவில் நடிகராக இருக்கும்போது மட்டுமின்றி தான் அரசியலுக்கு வந்த பிறகும் கூட திரையுலகில் நடக்கும் முக்கிய பார்ட்டிகளில் கலந்து கொண்டு வருகிறார் உதயநிதி. குறிப்பாக சென்னை இசிஆரில் அவரது பினாமிகளான ரிதீஷ், ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு ஆகியோர் முன்னூறு கோடியில் பங்களா கட்டி வைத்துள்ளார்கள். இந்த பங்களாவுக்கு உதயநிதி மட்டுமின்றி மேலும் சில அமைச்சர்களும் விசிட் அடிப்பது வழக்கம் என்றும் கூறப்படுகிறது. இந்த பங்களாவில் நடைபெறும் நள்ளிரவு பார்ட்டிகளில் தமிழ் திரையுலகை சார்ந்த பல நடிகர் நடிகைகளும் கலந்து கொண்டு வருவதாகவும் சீக்ரெட் தகவல் வெளியாகியுள்ளன. அப்போது அங்கு கொக்கைன் போன்ற பல போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் இரவு முழுக்க விடிய விடிய இந்த பார்ட்டியில் ஆட்டம் பாட்டம் என நடைபெற்று வருவதும் வழக்கமாக இருப்பதாகவும் கோலிவுட் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு உதயநிதியின் அன்பு தோழியான நிவேதா பெத்துராஜும் அது போன்ற நள்ளிரவு பார்ட்டிகளில் அடிக்கடி விசிட் அடித்து வந்திருக்கிறார். ஆனால் அவர்கள் குறித்த கிசுகிசுகள் வெளியானதை அடுத்துதான் துபாயில் செட்டிலாகிவிட்டார் நிவேதா. அவருக்கு துபாயில் உதயநிதி வீடு வாங்கி கொடுத்திருப்பதும் ஏற்கனவே செய்திகள் வெளியாகி வந்தன. இப்படி தமிழ் திரையுலகம் முழுக்க போதைப் பொருளை சப்ளை செய்த ஜாஃபர் சாதிக்கும் உதயநிதியின் பின்னணியில் தான் செயல்பட்டு வந்தார். ஆனபோதும் தற்போது இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் பெரிய அளவில் செயல்பட்ட நடிகர் நடிகைகளை விட்டுவிட்டு சினிமாவில் பிரபலம் இல்லாமல் இருக்கும் சில அப்பாவி நடிகர்களை கைது செய்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கொக்கைன் விவகாரத்தில் அடுத்தடுத்து யார் யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி. அண்ணாவின் பெயரை உச்சரிக்க கருணாநிதி மகனுக்கு அருகதை இல்லை, மு க ஸ்டாலினை விளாசிய எடப்பாடி. மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தி ஐந்து லட்சம் இந்துக்களை பாஜக ஒன்றிணைத்து விட்டது மு க ஸ்டாலினுக்கு பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாகவே தற்போது பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் அதிமுகவை அவர் கடுமையாக விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார். நேற்று நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் மு க ஸ்டாலின் பேசும்போது, இந்த தமிழ்நாடு என்பது பெரியார் பயன்படுத்திய மண், அண்ணா மேம்படுத்திய மண், கருணாநிதி வளர்த்த மண். இப்படிப்பட்ட தலைவரை கொச்சைப்படுத்தி வீடியோ போடுகிறீர்கள், அதை நீங்கள் கை கட்டி வேடிக்கை பார்க்கிறீர்கள். அண்ணா பெயரில் கட்சி நடத்தும் கூட்டம் அண்ணா பெயரையே அடமானம் வைத்து விட்டார்கள். இன்றைக்கு கட்சியை அடமானம் வைத்தவர்கள் நாளை தமிழ்நாட்டையே அடமானம் வைப்பார்கள். ஆனால் அதற்கு திமுக அனுமதிக்காது. காரணம், இது தமிழ்நாடு, தன்மானம் உள்ள நாடு. பாஜகவுக்கு துணை போகும் துரோகிகளுக்கு ஒரு நாளும் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள், சரியான பாடம் புகட்டுவார்கள் என்றெல்லாம் மு க ஸ்டாலின் பேசியிருந்தார். அதையடுத்து அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் பக்கத்தில் மு க ஸ்டாலினுக்கு ஒரு கடுமையான பதிலடி கொடுத்திருக்கிறார். அதில், இன்று திருப்பத்தூரில் பேசியுள்ள பொம்மை முதலமைச்சர் அண்ணா பெரியாரை அதிமுக அடமானம் வைத்துவிட்டதாக கூறுகிறார். அண்ணாதுரையின் பெயரை உச்சரிக்க கருணாநிதி மகனுக்கும் திமுகவுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. அண்ணா இதயம் மன்னா என்று கண்ணீர் வடித்த திமுக அவரது கொள்கைகளை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். அவரது கட்சியையும் ஆட்சியையும் கருணாநிதி கபலீகரம் செய்து விட்டார். குடும்ப கொள்கையின் கூடாரமாக மாற்றிவிட்டார். அப்படிப்பட்ட கருணாநிதியின் மகன் அண்ணாவின் பெயரை சொல்வதற்கு அருகதை அற்றவர் என்று கூறியிருக்கும் எடப்பாடி பழனிசாமி, இந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் அறிஞர் அண்ணாவை விட்டுக் கொடுக்க மாட்டோம். அண்ணாவின் கொள்கைக்கு மாறாக குடும்ப ஆட்சி நடத்தி வரும் மு க ஸ்டாலின் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மட்டுமே தனது கொள்கையாக கொண்டு செயல்பட்டு வருகிறார். இப்படிப்பட்ட பொம்மை முதலமைச்சர் எங்களுக்கு பெரியார் அண்ணா பற்றி பாடம் எடுக்க வேண்டிய அவசியமில்லை என்று அவரை கடுமையாக விளாசி தள்ளியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அடுத்த செய்தி. முன்னாள் ஐபிஎஸ் திலகவதிக்கு மு க ஸ்டாலின் கொடுத்த அதிர்ச்சி. நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் போட்ட அதிரடி உத்தரவு. தமிழக அரசு சார்பில் கல்மரம் என்கிற நாவலை எழுதி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் சாகித்ய அகாடமி விருதை பெற்ற தமிழ்நாட்டின் முதல் பெண்மணியான திலகவதி ஐபிஎஸ்க்கு கருணாநிதியின் கனவு திட்டத்தின் கீழ் சென்னை அண்ணா நகரில் தமிழக அரசு ஒரு வீடு ஒதுக்கியது. ஆனால் இரண்டு ஆண்டுகள் கழித்து தற்போது அந்த உத்தரவை தமிழக அரசு ரத்து செய்துள்ளது. இந்த நிலையில் இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்துள்ளார் முன்னாள் ஐபிஎஸ் திலகவதி. அதில், எனக்கு ஒதுக்கப்பட்ட வீட்டை தமிழக அரசு ரத்து செய்யக்கூடாது, அந்த வீட்டை வேறு நபருக்கு ஒதுக்கவும் கூடாது என்று உத்தரவிடக் கோரியுள்ளார். இந்த மனு நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பிறந்த நாளை ஒட்டி விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு தமிழக அரசு வீடு கொடுத்துவிட்டு பின்னர் அதை ரத்து செய்வது திலகவதியை அவமதிக்கும் செயலாகும். அதோடு கருணாநிதி இலக்கியவாதிகளை மதிக்கக்கூடியவர். அதனால் திலகவதிக்கு கொடுக்கப்பட்ட வீட்டை திரும்ப பெறுவது கருணாநிதியின் விருப்பத்திற்கு மாறான செயலாகும். அதனால் தமிழக அரசு அப்படி செயல்பட மாட்டார்கள் என்று நம்புகிறேன் என்று ஆனந்த் வெங்கடேஷ் தீர்ப்பளித்துள்ளார்.
மு க ஸ்டாலின் நிகழ்ச்சியில் விஜய் புகைப்படம் தவெக கொடியை காண்பித்த ரசிகர்கள். மு க ஸ்டாலின் மாணவர்களுடன் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி சென்னையில் உள்ள கலைவாணர் அரங்கில் இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது சில மாணவர்கள் தங்களிடமிருந்த விஜயின் புகைப்படத்தையும் தவெக கொடியையும் திடீரென்று உயர்த்தி காண்பித்துள்ளார்கள். இது மு க ஸ்டாலின் மட்டுமின்றி அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதையடுத்து உடனடியாக அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் அந்த மாணவர்களிடம் இருந்த விஜயின் புகைப்படத்தையும் தவெக கொடியினையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். அதோடு அந்த மாணவர்களையும் அங்கிருந்து வெளியேற்றியுள்ளார்கள். இப்படி வெளியேற்றப்பட்ட அந்த மாணவர்கள் சென்னையில் உள்ள நியூ கல்லூரியை சார்ந்தவர்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதையடுத்து இவர்கள் தற்செயலாக இந்த காரியத்தை செய்தார்களா, இல்லை விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினர் சொன்னதின் அடிப்படையில் இப்படி செய்தார்களா என்று அந்த மாணவர்களிடத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் விசாரணை நடத்தியுள்ளார்கள். அப்போது அவர்கள் தாங்கள் விஜயின் ரசிகர்கள் என்று தெரிவித்துள்ளார்கள். அதோடு எங்களை யாரும் சொல்லி நாங்கள் இப்படி செய்யவில்லை, தாங்கள் விஜயின் ரசிகர்கள் என்பதால் இப்படி செய்ததாக தெரிவித்துள்ளார்கள்.